மீன் குழம்பு தாளிக்க எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவடம் சேர்த்துக்கலாம். கருவடம் கொஞ்சம் வெடித்தோடனே வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டா நல்லாயிருக்கும் கருவடத்தோட. வெங்காயம் வதங்கி வர கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருந்த புளியை சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச தண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டு புளி கரைச்சி வச்சுக்கிட்டேன். இதை சேர்த்துக்கலாம். அரிசி களைஞ்ச சேர்ந்து தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு சத்து. அந்த அரிசியில் உள்ள சத்தெல்லாம் தண்ணியில் இருக்கும். அதை களைஞ்சி ஊற்றிடாமல் இது மாதிரி ரசம் வைக்கிறதுக்கோ குழம்பு வைக்கிறதுக்கோ சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கு சத்தும் கொடுக்கும். சத்துக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. மீன் குழம்பு இருக்கிறதுனால தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுனால. இப்போ குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை சேர்த்துடலாம். மீன் போட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. மாங்காய் சேர்த்துடலாம். மாங்காய் போட்டோம்னா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், குழம்புல ஒரு வாசனை வரும், நல்லாயிருக்கும். எப்போ மீன் குழம்பு வச்சாலும் நான் மாங்காய் சேர்த்துருவேன். இது கொதிச்சு ஒரு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி.